ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை சிறப்பில்லாமல் இருக்க என்ன காரணம் என்பதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்தான். எல்லோருக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதில்லை. திருமணத்திற்கு பிறகு ஒரு சிலருக்கு முன்னேற்றங்கள் இருக்கும், சிலருக்கு சூன்யமாக இருக்கும். ஒரு சிலர் திருப்தி இல்லாமல் கடமைக்கு என்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சிலர் விதியே என்று விதி மீது பழி போட்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு சிலருக்கு விவாகரத்து வரை சென்றுவிடும். ஒரு சிலருக்கு திருமணம் செய்தவுடன் வெளிநாட்டு வாழ்க்கை அமையும். பலர் நட்சத்திரம் பொருத்தம் எல்லாம் பார்த்தேன், பார்த்தும் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை என்று கூறுவதை கேட்டிருப்பீர்கள். ஒரு சிலர் செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், நாகதோஷம் பார்த்துதான் திருமணம் செய்து வைத்திருந்தோம், வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை என்று கூறுவார்கள். இப்படி கூறிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை சந்தோஷம் இல்லாமல் இருப்பதற்கான அமைப்புகளை காணலாம். இங்கே ஒரு சில லக்னக்காரர்களுக்கு மட்டும் கூறியுள்ளோம். எல்லா லக்னக்காரர்களுக்கும் கூற வேண்டுமென்றால் நேரம் அதிகமாக எடுக்கும். அதனால் உதாரண விளக்கங்களை காணலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்கும் இந்த அமைப்பு பொருந்தும். பெண்களுக்கு மட்டும் என்று கூறப்படும் அமைப்பு கீழே கொடுக்கப்படும். அதையும் சேர்த்துதான் பெண்களுக்கு ஆராய வேண்டும். முதலாவதாக மேஷ லக்னம். சுக்கிரன் சூரியன் ஐந்தாம் பாகையில் சேர்ந்து இருக்க கூடாது. சுக்கிரன் மாந்தி ஒரே பாகையில் இருக்கக்கூடாது. சுக்கிரனுடன் ராகு அல்லது கேது மூன்று பாகைக்குள் நேருக்கு நேர் இருக்கக்கூடாது. அதாவது சுக்கிரன் நூற்றி ஐம்பத்தி ஒரு பாகை என்றால் ராகு அல்லது கேது நூற்றி ஐம்பத்தி நான்கு பாகையில் இருக்கக்கூடாது. சுக்கிரன் கன்னியில் அமரக்கூடாது. சுக்கிரன் விருச்சிகத்தில் கேட்டையிலோ அல்லது அனுஷம் நட்சத்திரத்திலோ அமரக்கூடாது. சுக்கிரன் சனி சேர்ந்து கும்பத்தில் அமரக்கூடாது. சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெறக்கூடாது. பெண்களுக்கு மட்டும் விருச்சிக ராசியில் இருக்கும் கிரகங்களின் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாயும் மாந்தியும் சேர்ந்து ஒரே பாகையில் அமரக்கூடாது. செவ்வாயுடன் சனி ராகு கேது சேர்க்கை கூடாது. செவ்வாய் கடகத்தில் இருக்கக்கூடாது.
செவ்வாய் கன்னியில் நிற்பது சிறப்பில்லை. செவ்வாய் கும்பத்தில் அமைவது சிறப்பில்லை. அடுத்ததாக சிம்ம லக்னம். சனி செவ்வாய் கூட்டு சேர்க்கை இருக்கக்கூடாது. சனி மேஷத்தில் அமைவது சிறப்பில்லை. சனி மகரத்தில் அமைவதும் சிறப்பில்லை. சனி சந்திரன் சேர்க்கை கூடாது. சனி புதன் சேர்ந்து கன்னியில் இருக்கக்கூடாது. சனியுடன் ராகுவோ கேதுவோ அல்லது மாந்தியோ சேரக்கூடாது. சுக்கிரன் அஸ்தங்கமோ நீச்சமோ ஆகக்கூடாது. சனி ராகு நேருக்கு நேர் இருக்கக்கூடாது. பெண்களுக்கு மட்டும் செவ்வாய் அஸ்தங்கமோ அல்லது நீச்சமோ ஆகக்கூடாது. குரு மீனத்தில் இருக்கக்கூடாது. குரு மகரத்தில் இருக்கக்கூடாது. குரு அல்லது செவ்வாயுடன் மாந்தி தொடர்பு சிறப்பில்லை. மீனத்தில் ராகு செவ்வாய் சிறப்பில்லை. கேது செவ்வாய் இருக்கக்கூடாது. அடுத்ததாக தனுசு லக்னம். புதன் குருவும் மீனத்தில் அமரக்கூடாது. புதன் ரிஷபத்தில் அமரக்கூடாது. மீனத்தில் புதன் அமர்வது சிறப்பில்லை. புதன் விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. புதன் ராகு அல்லது கேது சேர்க்கையில் இருக்கக்கூடாது. மிதுனத்தில் கேது இருக்கக்கூடாது. புதன் சுக்கிரன் துலாம் வீட்டில் இருக்கக்கூடாது. புதன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடாது. பெண்களுக்கு மட்டும் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமரக்கூடாது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. சந்திரன் கும்பத்தில் இருந்து சனி பார்த்தால் சிறப்பில்லை. சந்திரன் ரிஷபத்தில் அமரக்கூடாது. செவ்வாய் கடகத்தில் இருக்கக்கூடாது. செவ்வாயுடன் கூட்டு கிரகங்கள் சிறப்பில்லை. இவையெல்லாம் பார்த்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வேறு நட்சத்திரம் பார்க்க வேண்டும். பிறந்த நட்சத்திரத்தில் இருந்து எண்ணி வர இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தையும் எண்பத்தி எட்டாவது பாதம் விழுகின்ற நட்சத்திரத்தையும் சேர்க்கக்கூடாது. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை சிறப்பில்லாமல் இருக்க என்ன காரணம்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.